கடைகளில் கிடைக்கும் வெள்ளை தாமரை நூலில் ஒரு முழம் அளவு வாங்கி வைத்துக்கொண்டு வெள்ளை எருக்கன் செடி எங்கு இருக்கிறது என்று பார்த்து வைத்துக்கொண்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை நாலு முப்பது மணிக்கு சென்று அந்த வெள்ளை எருக்கின் செடியின் அடிப்பகுதி, அதாவது வேர், அதன் அருகில் தலைவாழை இலை விரித்து அதன் நடுவில் மஞ்சளால் ஆன பிள்ளையாரை பிடித்து தேங்காய், பழம், அவல், வெல்லம், பொரிக்கடலை, பூ வைத்து ஊதுபத்தி பற்ற வைத்து ஓம் ஸ்ரீ ஞாலத்தின் சாலமே போற்றி, ஓம் வேலத்தின் உருவே போற்றி, ஓம் முழுமுக கடவனே போற்றி, ஓம் வினை தீர்க்கும் வித்தகனே போற்றி, ஓம் யோக சிகர வசிய விநாயகா போற்றி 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 போற்றி, ஓம் வெள்ளெருக்க சக்தியே போற்றி, ஓம் சிவாய போற்றி என்று மந்திரத்தை ஓதியபடி கற்பூர ஆராத்தி காண்பித்தபடி தாமரை நூலால் வெள்ளெருக்கன் செடியின் வேர்பகுதியை மூன்று முறை காப்பு கட்டிவிட்டு பூஜைக்கு படைத்த பொருட்களை அப்படியே விட்டுவிட்டு வந்துவிட வேண்டும். காப்பு கட்டிய மூன்றாம் நாள் அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு வெள்ளெருக்கன் செடி காப்பு கட்டிய இடத்துக்கு சென்று படைக்கப்பட்டிருக்கும் இலையில் எந்த ஒரு பொருளும் இல்லா இல்லை என்றால் கையில் உள்ள தண்ணீரை மூன்று கை எடுத்து சகலமும் சிவார்ப்பணம் என்று கூறி வட்டமாக தரையில் ஊற்றிவிட்டு வெள்ளருக்கன் வேரை பிடுங்க வேண்டும். அதே சமயத்தில் பூஜை பொருட்கள் இலையில் அப்படியே இருந்தால் அதை எடுத்து எறும்பு புற்றின் அருகில் வைத்து விட வேண்டும். இப்போது காப்பு கட்டிய காப்பு கட்டி பிடுங்கிய வெள்ளருக்கன் வேரை மூன்று இன்ச் நீளத்திற்கு அதை கத்தியால் சிறு சிறு துண்டுகளாக வெட்டி எடுத்து கொண்டு ஒன்பது தினங்கள் வெயிலில் காய வைத்து அது நன்கு காய்ந்தவுடன் அதே போன்று வெள்ளருகையும் நன்கு வெயிலில் காய வைத்து எடுத்துக்கொண்டு இவ்விரண்டையும் ஒரு சட்டியில் போட்டு அதனுடன் பத்து கிராம் குங்குமப்பூ, பத்து கிராம் கோரோசனை, பத்து கிராம் அரகஜா, பத்து கிராம் பச்சை கற்பூரம் இவைகள் யாவும் போட்டு சிறிது நெய் விட்டு தீ பற்ற வைத்து அது நன்கு கருப்பாக மாறியுடன் அதை எடுத்து ஒரு சில்வர் டப்பாவில் பத்திரப்படுத்தி கொண்டு அதனுடன் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றி கலக்கி மை போலாக்கி கொள்ள வேண்டும். இப்படி நல்லெண்ணெய் கலக்கும் சமயம் ஓம் கங் கிங் குங் கணபதி, ஓம் அங் இங் கணபதி, ஓம் சங் மங் லோக சிகர கணபதி, ஓம் ஐயும் கிளியும் பகவதே கணபதி, ஓம் சவ்வும் கிளியும் சகல வசிய கணபதி என்று அறுபது முறை உச்சரித்து பூஜை அறையில் வைத்து விடுங்கள். பூக்களால் அர்ச்சித்து அடுத்த நாள் முதல் நல்ல காரியங்களுக்கு இந்த மையை நமது நெற்றியில் இட்டு சென்றால் எல்லா விதமான காரியங்களும் மிக நல்லபடியாக நடக்கும். அதே சமயத்தில் நம்மை எதிர்த்து ஒரு மனிதர்கள் கூட பேசாமல் அடங்கி நடப்பார்கள். இந்த வெள்ளருகன் வசிய மையை நெற்றியில் திலகமிடுவதன் மூலமாக விநாயகரின் அருள் பெற்று நல்லபடியாக யாவும் நடக்கும்.